துர்கா சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம துர்கா கிட்ட ஒரு அதிகாரி வந்து எல்லாத்தையும் சொல்லணும்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. மேடம், நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் மேடம். எதுக்காக என்னை வர சொன்னீங்க? வந்தது இல்லாமல் இப்படி மொட்டையாக சொன்னால் எனக்கு எப்படி புரியும்? சூர்யாவை பற்றி தான் மேடம் சொல்கிறேன். அந்த பையனோட அப்பா இருக்கார்ல, அவர் ஏகப்பட்ட பேரை வச்சு சூர்யாவை தேடிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் கேள்விப்பட்டதெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கூப்பிட்டு வச்சு அவர் பேசிக்கிட்டு இருந்தார். அவர் சொல்கிறத பார்த்தா சூர்யாவை வந்து கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கல, சூர்யாவை அனுப்பிச்சி வைக்கணும்னு தான் நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இது எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா அவங்களால எப்பயோ சூர்யாவுக்கு வந்து பிரச்சனை அடிக்கடி வந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி, நான் பார்த்துக்கிறேன், தகவல் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. சரி மேடம், ஏதாவது வேறு ஏதாவது புதுசாக திட்டம் போட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் எதுவும் சொல்ல வேணாம், நேரில் வீட்லேயும் வந்து சொல்ல வேணாம், இதே இடத்துல அப்பப்போ வந்து சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னா அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. சூர்யா அப்படி எங்கே தான் இருப்பார், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. புது அதிகாரி, அதாவது அந்த பையனோட அப்பா வந்து ஏற்பாடு பண்ண ஆள் வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல எப்படி இருந்தாலும் மாட்டு வேலை மாட்டினா நிச்சயம் நான் உனக்கு சிறப்பாக வந்து கவனிப்பேன், அப்போ தான் என்ன நல்லபடியாக அவர் வந்து பார்த்துப்பாருன்னு சொல்லி அவங்க வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம தாரா வந்து, என்னம்மா நீங்கள் எல்லாரும் எப்படிப்பட்ட ஆள், நீங்கள் கடைசியில் வந்து அவர்கிட்டலாம் வந்து திட்டு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, அவருக்கு அவரோட பிரச்சனை, நமக்கு நம்மளோட பிரச்சனை, சரி அந்த சாமியாரை போய் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு அவங்க அந்த மந்திரவாதி வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. குருஜி நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏகப்பட்ட தடையாக இருக்குது, நான் நல்லபடியாக வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, இப்போ வர வர தோல்வி மேலே தோல்வியாக வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழியை வந்து உருட்டுறாங்க. உருட்டி பார்த்த உடனே அந்த இடத்துல உனக்கு அந்த வைரம் கிடச்சா மட்டும்தான் நீ ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, இதைத்தான் ஆரம்ப காலத்துலேருந்து வந்து தேவி ஒழிச்சு வச்சுட்டு இருந்தா, அதுக்கப்புறம் மாறி ஒழிச்சு வச்சுக்கிட்டு இருந்தா, இப்போ யாருக்கிட்ட அந்த இது இருக்குன்னே தெரிய மாட்டேங்குதே, வீட்டில் வச்சுருந்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் அவள் எங்கே வச்சுருக்கானே தெரியலையே, இது நம்ம மாரிக்கு மட்டும்தானே தெரியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொல்லி சோழியை வந்து உருட்டுறாங்க. உருட்டினோன்னே திருப்பியும் திசை தெரிஞ்சிருச்சு, நான் இங்கேருந்து உங்களுக்கு வழிகாட்டுறேன், நீங்கள் போங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். சாமியார் என்ன எங்கேயோ வழியை தெரிகிற மாதிரியே வந்து பேசுகிறாரே, இவரை நம்பி போகலாமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் இவரை நம்பி போகாமல் வேறு யாரை நம்பி போகிற, அமைதியாக இருறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சங்கரபாண்டி இந்த வாட்டி நான் நல்லபடியாக வந்து திட்டம் போட்டு வச்சுருக்கேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வேக வேகமாக வந்து போகிறாங்க. என்னக்கா இதுக்குள்ளெல்லாம் போகிற மாதிரி இருக்கே, இது மேடும் பள்ளமுமாக இருக்கிற பகுதி அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் விட்றா பார்த்துக்கலாம், நம்ம ஜெயிக்கணும்டா, அதுக்காக இது கூட வந்து ஏறி இறங்க மாட்டோமா என்ன, பின்னாடியே வா பேசாமல் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே வந்து போய்கிட்டே இருக்காங்க. ஏகப்பட்ட மரத்தையெல்லாம் தாண்டி தான் வந்து உள்ளே வந்து போகிறாங்க. அக்கா இதில் பாதை இருக்கிற மாதிரி தெரில, ஏண்டா இந்த இடத்துக்குள்ளே வந்துட்டு பாதையாடா இருக்கும், அவர் சொன்ன விஷயத்த வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஏதோ ஒரு பொருளை வந்து கொடுத்து விட்ருக்காரு. அதை கையில் வச்சுக்கிட்டு அப்படியே வந்து அதான் வழிகாட்டுது போல இருக்குது. சாமியாரே, நாங்கள் இது வரைக்கும் வந்துட்டோம், இப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் போங்க, ஸ்ட்ரைட்டாக போங்க. ஏதோ பாதை இருக்கிற மாதிரி நேராக போ லெஃப்ட்டு போங்கிறாரு, இதில் எது நேரு எது லெஃப்ட்டுன்னே தெரிய மாட்டேங்குது. சரி வாடா புலம்பாமல் நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி தாரா வந்து வழிகாட்டுறாங்க. பின்னாடி சங்கரபாண்டி வந்துக்கிட்டே இருக்காங்க. வந்துக்கிட்டு இருக்கிறப்ப நீங்கள் நிற்கிற இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி சாமி இங்கே என்னென்னலாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லி அந்த இடத்துல அவருக்கே வந்து சோதனை வைக்கிறாப்புல நம்ம சங்கரபாண்டி. அப்படியா, அங்கே என்னென்னலாம் இருக்குன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி மரம் பேர் எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாங்க, நீங்கள் சொன்னது எல்லாமே இங்கே இருக்குது, நான் தான் வந்து இவர் எதுவும் தேவையில்லாமல் இருந்து பேசுகிறாரு, என்னை மன்னிச்சிருங்க, அதெல்லாம் இருக்கட்டும், சந்தேகப்படுறதே உங்களுக்கெல்லாம் வேலையாக போச்சு, பரவாயில்ல பாருங்கன்னு சொன்னோன்னே, சரி இங்கே தோண்டி பாருன்னொன்னே டக்கு டக்குன்னு தோன்றுறாங்க. ஒரு பெட்டி வந்து தெரியுது. அந்த பெட்டியை திறந்து பார்த்தா உள்ளே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்னடா அது அப்படின்னு சொல்லும்போது, சிஸ்டர் இது ஒரு பெட்டி இருக்குது சிஸ்டர், அங்கே ஒரு பெட்டி வெளியில் வந்து திறந்து கிடக்கு பாருங்கன்னொன்னே திறந்து கிடக்கு. அப்போன்னு பார்த்து ஒரு பாட்டில் ஒன்று இருக்குது, எனக்கு தெரிஞ்சு இங்கே உட்காந்து சாப்பிட்டவங்க யாராவது எடுத்துகிட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சங்கரபாண்டி. தெரியலையேடா, நமக்குன்னு வேற இப்படியெல்லாம் வந்து நடக்குது, ஏற்கனவே வந்து ஜெயிக்க முடியாதுங்கிறோம், இதில் இது வேறையா, இது இப்போ யார்கிட்ட இருக்குன்னு நம்மளால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? திருப்பி ஃபோன் அடித்தோன்னே யாரோ ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவங்களும் இங்கே தான் இருப்பாங்க காட்டுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிவிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து போய்கிட்டே இருக்காங்க. என்னது இல்லைன்னு தெரிஞ்சு தான் அவர் வழிகாட்டுறாரோ, ஏய் இத்தனை நாளாக தெரியாமல் இருந்துச்சு, இப்போ தேவி ஒளிச்சு வச்சிருந்த டப்பா வரைக்கும் வந்தாச்சுல, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே யாரோ ஒரு 2 பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் எடுத்தீங்களா வைரத்தை அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அவங்க 2 பேரும் நல்லா யோசிச்சு சொல்லுங்கள், உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே தரோம்.